வ உ சி யும் காங்கிரசும் என்பது பற்றி ஏதேனும் கூறுங்கள் ஐயா. இன்றைய காங்கிரசுக்கும் அன்றைய காங்கிரசுக்கும் உள்ள முதன்மை வாய்ந்த வேறுபாடு என்று தாங்கள் எதை கூறுவீர்கள் ஐயா? தந்தை பெரியாரிடம் சில விளக்கங்களை கேட்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அவற்றுக்கு பெரியார் அவர்கள் விடையளிக்கிறார்கள். கேட்டு தெளிவடையலாம். வாருங்கள் நண்பர்களே.
வ உ சி அவர்களுடைய தியாகம் இவரை செக்கிழுக்க வைத்தது. செயலில் உதைதான் கிடைத்தது. சோத்துக்கு திண்டாட வைத்தது. கேவலம் முப்பது ரூபாய் சம்பளத்துக்காக பிரச்சாரக்காரராக்கியது. இப்படிப்பட்ட உத்தமரான உண்மை தியாகியை காங்கிரஸ் விளம்பரப்படுத்தவே இல்லை. எங்கு அவர் புகழடைந்து மேலே போய்விடுவாரோ என்று அமுக்கியே வைத்தார்கள். இந்நாட்டில் அரசியல் வேறு, சமுதாயம் வேறு என்று ஒன்று இருந்ததே இல்லை. சமுதாய இயல்பு வளரக்கூடாது என்பதற்காக இந்த நாட்டு பார்ப்பனர்கள் கண்டுபிடித்த பித்தலாட்டமானதுதான் அரசியல். இந்த பித்தலாட்டத்தை முதல் முதலில் பயன்படுத்தியவர்கள், கண்டுபிடித்தவர்கள் யாரென்றால் காங்கிரசுக்காரர்களே ஆவர். காங்கிரசுக்காரர்கள் என்றால் இன்றைய காங்கிரசு அல்ல, அன்றைய இன்றைய காங்கிரசு தமிழனின் நலனில், அதாவது சமுதாய நலனில் அக்கறை உள்ளதாக இருக்கிறது. அன்று காங்கிரஸில் இருந்த பார்ப்பனர்களே இப்படி சமுதாயம் வேறு அரசியல் வேறு என்று பிரித்து இதனை கலக்க ஒட்டாமல் செய்து வந்தனர். இன்று காங்கிரஸ்காரர்களின் மனத்தில் நம் மக்களை பற்றி சிந்தித்து குறைபாடுகளை உணரும்படியான நிலையை உண்டாக்கியுள்ளது. இதுவரை பார்ப்பானுடைய நிலத்துக்கே பாய்ந்த காங்கிரசு வாய்க்கால் இன்று தமிழர்களின் நிலத்து பக்கம் திருப்பிவிடப்பட்டுள்ளது. மள மளவென்று பாய்கிறது. காங்கிரசு இன்று நல்ல முறையில் போய்கொண்டிருக்கிறது என்று காங்கிரஸில் ஏற்பட்ட அந்த அடிப்படை மாற்றத்தை உணர்ந்து பாராட்டி இருக்கிறார்கள் ஐயா பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவர்களின் இது போன்ற கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற நூலாக தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள் பெரியார் பேருரையாளராம் புலவர் மா நன்னன் அவர்கள். பெரியாரின் ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு வினாவை அமைத்து வினா விடை முறையில் இந்த நூலை உருவாக்கியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்களை பற்றிய தங்களின் கருத்து என்ன என்பதை கருத்துரை பகுதியில் பதிவிட்டு இப்பதிவுகள் மேம்பட உதவுங்கள் என்று அன்புடன் வேண்டுகிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.